Purananuru padal. வேண்டினும் கடவன். பாடியவர்: மாங்குடி மருதனார். திணை: வாகை. துறை: வல்லான் முல்லை. அத்தம் நண்ணிய நாடு கெழு பெருவிறல் கைப்பொருள் யாதொன்றும் இலனே நச்சிக் காணிய சென்ற இரவன் மக்கள் களிறொடு நெடுந்தேர் வேண்டினும் கடவ. உப்புய் சாகாட்டு உமணர் காட்டு கழிமுறி குன்றத்து அற்றே எள் அமைவு இன்று அவன் உளிய பொருளே. அந்த வல்லாளன் கையில் வழங்குவதற்கு யாதொன்றும் இல்லை. அவன் நாடு மக்கள் மிகுதியாக நடமாட்டம் இல்லாத ஒன்று. எனினும் அவனைக் கண்டு பரிசில் வேண்டியவர் களிறோ தேரோ எது கேட்டாலும் அவன் வழங்குவான். உமணர் உப்பேற்றிச் சென்ற வண்டி குன்றத்தில் ஏறும்போது அதன் அச்சு முறிந்துவிட்டால் எதுவும் பயன்படாமல் போவது போன்று ஏளனத்துக்கு உரியது அன்று அவன் ஈட்டிக் கொணர்ந்து நல்கும் கொடைப்பொருள். பெரிதும் போற்றுதலுக்கு உரியது. வள்ளல் வல்லாளன் வறிய நிலையிலும் மக்கள் நடமாட்டம் குறைந்த நாட்டிலும் இருப்பவன். இருப்பினும் பரிசில் கேட்டு வருபவர்களுக்கு யானை தேர் என எது கேட்டாலும் கொடுக்கும் இயல்புடையவன். உமணரின் உப்பு வண்டி குன்றில் அச்சு முறிந்து பயனற்று போவது போல அவனது கொடை ஏளனத்திற்கு உரியதல்ல. மாறாக அவன் கொடுக்கும் கொடை மிகவும் போற்றுதலுக்கு உரியது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.